இந்த புலன் குறைபாடுகள்லாம் இருக்குல்ல, காது கேட்காம போகிறது, கண்ணு தெரியாமல் போகிறது, இதுக்கெல்லாம் வந்து இந்த உப்பு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் வந்து சமைச்ச உணவுகளை நம்ம சாப்பிட்றோம்ல, சமைச்ச உணவுனாலே அது மருந்தாகிடுது. அது வந்து ஒரு வகையான மருந்து. மருந்துனாலே அது நமக்கு நல்லது செய்யும். இப்போ வந்து நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அந்த ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோயோட தொடர்புடைய மருந்தை தான் நம்ம சாப்பிட்ணும். அந்த நோய்க்கு எந்த மருந்தை சாப்பிட்டாலும், நீ எல்லா எந்த சமைச்ச உணவாக இருந்தாலும் அது ஒரு மருந்து. அப்போ நாம் இப்போ மருந்தை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எப்போ பார்த்தாலும் சமைச்ச உணவுகளே சாப்பிட்டுட்டு இருக்கோம், அப்படி தானே? அது ஒரு மருந்து. அப்போ அது என்ன நோய்க்கான மருந்து? சமைச்ச உணவுகள் அனைத்துமே மருந்து, அது உணவு கிடையாது. அப்படின்னா நாம் பெரும்பாலும் சமைச்ச உணவு தான் சாப்பிட்டுட்ருக்கோம். தோசைன்னா அது ஒரு மருந்து, இட்லின்னா அது ஒரு மருந்து. அது என்ன நோய்க்கு மருந்து? அது மருந்துன்னா அதுக்கு ஒரு நோய் இருக்கணும். ஒரு நோய்க்கு தான் நம்ம மருந்து சாப்பிடுவோம். மருந்துன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது ஒரு நோய்க்காக தான் இருக்கும். என்ன நோய்க்காக இந்த மருந்து சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்களா இல்லையா? அப்போ நம்ம தோசை சாப்பிட்றோம், இட்லி சாப்பிட்றோம். தோசை, இட்லி இதெல்லாம் சமைச்ச உணவுகள், சமைச்சி சமைக்கப்பட்ட இது உணவுகளை சமைச்சு கிடைக்கக்கூடியது அப்படின்னா இது ஒரு மருந்து. இட்லி தோசைங்கிறது ஒரு மருந்து அப்படின்னா அது என்ன நோய்க்காக நீங்கள் இந்த மருந்தை சாப்பிட்றீங்க? ஆனால் நம்ம வந்து ஒரே சமைச்ச உணவுகளாக சாப்பிட்டுட்ருக்கோம். ஆக ஒட்டு மொத்தமாக உணவையே நம்ம வந்து மருந்தாக தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ச உணவுகளை அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து ஒரு ஒட்டு மொத்தமான ஒரு நோய் தாக்குதலில் இருக்குது, ஒரு நோய் அபாயத்தில் இருக்குது அல்லது நோய் தாக்குதலில் இருக்குது. நோயாளிகள், நாமெல்லாம் நோயாளிகள், மனம் எனும் நோயாளிகள், மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். மனித உயிர்களாகிய நாம் அனைவரும் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அதனால தான் நாம் என்ன பண்ணுறோம், உணவையே மருந்தாக சாப்பிட்டுட்ருக்கோம். நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தியெல்லாம் இல்லாமல் போச்சு. ஒரு வெயில், மழை, குளிர் இதெல்லாம் இது தாங்கிக்கிறது, தரையில் வெறுங்காலோட செருப்பு இல்லாமல் நடக்க முடியல. அதனால் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த இயற்கையை எதிர்கொள்வதற்கு தகுதி இல்லாத ஒரு உடம்பாக நம்ம மாறிடுச்சு. இயற்கையோட பழக முடியல, இயற்கையோட உறவை ஏற்படுத்தி கொள்ள முடியலை, இயற்கையில் வந்து வெறுங்காலோட நடக்க முடியல, இந்த மழை, குளிர் இதெல்லாம் எதிர்கொள்ள முடியல, மழையில் நனைய முடியல, வெயிலில் வெயிலில் வந்து காய முடியல. இப்படி நம்ம உடம்பு ஒரு தகுதியற்ற உடம்பாக மாறும்போது நமக்கு ஒரு நோய், எந்தவித எதிர்ப்பு சக்தியும் நமக்கு இல்லை, எளிதாக நோய் தாக்கிவிடும். நோய்கள் வந்து எளிதாக மனித உயிர்களை தாக்கிவிடும். அந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது தான் நம்ம இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட மருந்துகளை சாப்பிட்டுட்ருக்கோம். சமைச்சாலே அது மருந்து தான். மருந்து என்பதற்கான இலக்கணம் அதுதான். அப்படிங்கும்போது இந்த மருந்து எதற்காக, எந்த நோய்க்கு சாப்பிட்டுட்ருக்கோம்னா, பொதுவாக நம்ம நோயாளி, இப்படி தான் நம்ம சாப்பிட்ணும். உணவை சாப்பிடக்கூடாது, நம்ம மருந்தை தான் சாப்பிடணும். உணவை நம்ம கொஞ்சமாக தான் சாப்பிட்ணும். பழங்கள், காய்கறிகள் ஏதோ கொஞ்சம் பத்து சதவீதம் தினசரி உணவில், அது கூட எத்தனை பேர் சாப்பிட்றாங்கன்னு தெரில. ஆக முழுக்க முழுக்க மருந்தையே சாப்பிட்டுட்ருக்கோம். ஆக இப்படி சாப்பிட்றதுனால ஒரே மருந்தை தான் சாப்பிட்றோம். எல்லா மருந்துலேயும் உப்பு இருக்கும். உப்பு சேர்த்து சுவையாக சாப்பிட்டுட்ருக்கோம். மருந்தை சுவையாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் தான் நிறைய நோய்கள் உருவாவதற்கும் காரணம். உணவு போனால் தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வரும்.
மருந்து என்பது வந்து சாப்பிட்டாக்கா உங்களுக்கு வந்து அது அளவுக்கு அதிகமாக நம்ம மருந்தை சாப்பிட்டு அது பக்க விளைவுகள் தான் வரும். நிறைய மருந்து எடுத்தால் என்ன ஆகும்? ஓவர் டோஸு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. மருந்து மருந்துகளை சாப்பிட்டு அந்த அதனால் ஏற்படுற பக்க விளைவுகளை போக்குறதுக்கே ஒரு மருந்து சாப்பிடு மருந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அப்படி நம்ம வந்து மருந்தையே உணவு மாதிரி சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படிங்கும்போது நாம் அந்த இந்த ம மருந்துகளின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க பட்டினி கிடக்கிறது ரொம்ப சிறந்த நடைமுறை. நிறைய கண்ணு தெரியாமல் போகிறது, அப்புறம் நிறைய நோய்கள் வருவதற்கு நம்முடைய இந்த சமைச்சு சாப்பிட்ற வழக்கம்தான் காரணம். சமைச்சு சாப்பிட்டுட்டே இருக்கும், முழுக்க முழுக்க சமைச்சு சாப்பிட்டுட்டே இருக்கும். இதுதான் நமக்கு வந்து எ எல்லா விதமான நோய்களுக்கும் காரணம். கண் பார்வை குறைபாடு, காது கேளாமை, அந்த மாதிரி நிறைய நோய்கள், எல்லா நோய்களுக்கும். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற வாழ்க்கையில் மக்கள் வந்து உப்பை பயன்படுத்த மாட்டாங்க. உப்பு அவங்களுக்கு கிடைக்காது. அவங்க அதனால் அவங்க சமைச்சு சாப்பிட்ற வழக்கம், வெள்ளை சீனி எல்லாம் கிடைக்காது. அதனால் நாட்டு சக்கரை கிடைக்குமான்னு தெரில. ஏன்னா நாட்டு சக்கரை வேணும்னா கரும்புலேருந்து கரும்பு சாறை பிழிஞ்சி அதை பிழியிறதுக்கு ஒரு மிஷின் வேணும். அது வந்து கையால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதை காய்ச்சணும். காய்ச்சினிங்கனாக்கா அது வந்து அதில் உங்களுக்கு நாட்டு சக்கரை கிடைக்கும். நாட்டு சக்கரை, ஆனால் வெள்ளைச்சீனி தான் கேடுன்றாங்க. அதை சுத்திகரிக்க, நாட்டு சர்க்கரையை சுத்திகரித்தா உங்களுக்கு வெள்ளைச்சீனி கிடைக்கும். சுத்திகரிப்பதற்காக சேர்க்கப்படுகிற ரசாயனம் தான் நமது உடலுக்கு தீங்கு பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டு சர்க்கரையை போட்டால் அது நமக்கு ஒன்றும் எந்த வித கேடும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வெள்ளைச்சீனி கிடைக்க வாய்ப்பு இல்லை, உப்பும் கிடைக்க வாய்ப்பு இல்லை பெருசாக. அப்போ வந்து சமைச்சு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற உணவுகள் எதையுமே அவங்க சாப்பிட்ற வாய்ப்பே கிடையாது. பச்சையாக தான் சாப்பிடுவாங்க. எதெல்லாம் உப்பு போட்டு சமைச்ச சமைச்சு சாப்பிட்ற உணவுகள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவங்க உப்பு போட முடியாத ஒரு நிலைமை, உப்பு கிடைக்காது. அதனால் அவங்க உப்பு போட்டு எந்த உணவெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்களோ அந்த அந்த உணவெல்லாம் பச்சையாகவே சாப்பிட வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமைக்கு மக்கள் நிர்பந்திக்கப்பட போகிற பட போகிறாங்க. அதனால் இந்த மாதிரியான பக்க விளைவுகள், மருந்துகளையே சமைத்த உணவுகளான அந்த மருந்துகளையே ந முழு நேர உணவாக சாப்பிடுகிறதுனால ஏற்படுகிற அந்த நோய்கள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உப்பு அங்கே கிடைக்காதனால நமக்கு இந்த பக்க விளைவுகள், மருந்துகளையே உணவுகளாக சாப்பிட்ற அந்த அதனால் ஏற்படுற மூணு நோய்கள் வந்து பக்க விளைவுகளான அந்த நோய்கள் நமக்கு ஏற்படாமல் போகும். அது ஒரு பாதுகாப்பு, இயற்கையான பாதுகாப்பு. ஆக இப்படி வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நமக்கு நோய்கள் வருவதற்கு இயற்கையாகவே பல தடைகள், நோய்கள் வராமல் இருப்பதற்கு இயற்கையாகவே நிறைய ஒரு பாதுகாப்பு அரண்கள் நமக்கு இருக்குது. அதுக்கு உப்பு கிடைக்காம போகிறது ஒரு காரணம். வாகனங்கள்லாம் கிடையாது. அதனால் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்கான அங்கே வாய்ப்பு அங்கே இல்லவே இல்லை.